தம் சாயலாக படைத்த மனிதர்கள் தேவனுக்கு விரோதமாக செய்த பாவங்களை போக்க மிருகங்களின் இரத்தம் போதாது. எனவே தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க சித்தமானார். இந்த நற்செய்தியை மரியாளிடம் தெரிவிக்க கட்டளையாக பெற்றுக்கொண்ட கேப்ரியேல் மரியாளை தேடி பூமிக்கு இறங்கி வந்தார்.
ஸோ காசு தான் ஐயாயிரம் பத்தாயிரம்னு வாங்குறாங்க. ஆனால் ஒரு மேட்ரிமோனியில் முப்பது ஃபோட்டோ தான் தராங்க. இந்த முப்பது ஃபோட்டோவில் எனக்கு பொருத்தமான ஒரு மாப்பிள்ளையை எப்படித்தான் நான் தேட போகிறேனோ. சரி ஆண்டவரே, நான் இதோட நாலஞ்சா மேட்ரிமோனியெல்லாம் ஏறி இறங்கிட்டேன். இதுதான் என்னோட கடைசி மேட்ரிமோனி. ஏசப்பா, தயவு செஞ்சு இதுலையாச்சும் ஒரே ஒரு நல்ல மாப்பிள்ளையா எனக்கு கொடுங்கப்பா. நான் ஒன்று பெருசாலாம் நான் ஒன்று கேட்கல, ஜஸ்ட் ஒரு அழகான பையன். நான் நான் தெருவில் நடந்து போகும்போது நாலு பேர் பார்த்து என்ன ஜோடிப்பா இது அப்படின்னு சொல்லணும். அப்புறம் என்னை டென்த்தில் ஃபெயில் ஆக்கி விட்டாலே அந்த மேக்ஸ் ஆஸ் ஆசிரியை அவ முன்னாடி நான் ரெண்டு பேரும் ஜோடியா நடந்து போய் வெறுப்பேத்தணும். அந்த மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையா மட்டும் கொடுப்பா, அது போதும் ஆண்டவரே. சரி வாங்க போட்டோவை பார்ப்போம். வர வழியிலேயே ஒரு போட்டோ உளுந்து போச்சு. அவன் எப்படி இருக்கானோ இங்க பாருங்க, முதல்லயே சொட்ட தலையா வந்திருக்கிறான். இவனோட எல்லாம் நான் போனா ஊர்ல பாக்குற அந்த நாலு பேரு, இந்த சொட்ட தலையனோட நான் போனா ஊர்ல நாலு பாக்குற நாலு பேரு கிளியும் கிங்காங்கையும் கல்யாணம் முடிச்சிட்டீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்புறம் என் மானம் என்ன ஆகுறது, என் கௌரவம் என்ன ஆகுறது? ரிஜெக்டட். நெக்ஸ்ட். ஏ என்னது இது உருண்டையா இருக்கிறான்? இவனையெல்லாம் வச்சுக்கிட்டா உருளைக்கிழங்கு முருங்காயும் ஜோடியா நடந்து போகுதுன்னு சொல்ல மாட்டாங்க. இவனையெல்லாம் கட்டிக்கிட்டு ஐயோ கற்பனையே பண்ணி பார்க்க முடியல என்னால. ரிஜெக்டட். அடுத்தது அடுத்தது என்னது இது? இவன் இவ குள்ளமா இருக்கான், இவனோட எல்லாம் நான் போனா மிக்சியும் கிரைண்டரும் நடந்து போகுது பாருன்னு தானே சொல்லுவாங்க. இவன் கூடையெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி கர்த்தாவே எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய நீங்க எப்பத்தான் கொடுக்க போறீங்க? நான் என்ன பெருசாவா கேட்டேன்? என் அழகுக்கும் என் திறமைக்கும் என் கலருக்கும் என்னுடைய தாளந்துக்கும் ஏத்த மாதிரி ஒரு தேவதூதன் மாதிரி ஒருத்தனை நீங்க அனுப்புனீங்கன்னா போதும் கர்த்தாவே. சரியில்லை, கண்ணு சரியில்லை, மூக்கு கோண மூக்கா இருக்குது, பல்லு சரியில்லை, பல்ல பல்ல காட்டுனா என்னன்னு சொல்லுவாங்க.
மகளே,
ஐயோ சாமி, யாரு நீங்க?
மகளே,
பாக்குறதுக்கு வேற அழகா இருக்கிறாங்க. நான் புலம்புன புலம்பல கேட்டு ஆண்டவரே ஒரு தேவதூதனை இறக்கி விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
மகளே, நான் வானத்திலிருந்து இறங்கி வந்த கேப்ரியேல் தூதன்.
கேப்ரியலா? ஐயோ உக்காருங்க உக்காருங்க. இந்த பையன் வேற வந்து தொலைஞ்சிருச்சு. உக்காருங்க உக்காருங்க. தண்ணி சாப்பிடுறீங்களா இல்ல டீ சாப்பிடுறீங்களா?
ஒன்றும் வேண்டாம் மகளே, நான் உனக்காக பரலோகத்திலிருந்து ஒரு நற்செய்தியை கொண்டு வந்துள்ளேன்.
ஐயோ கன்ஃபார்மே ஆயிருச்சு. எனக்கு ஒரு மாப்பிள்ளையத்தான் கொண்டு வந்துட்டாங்க. சொல்லுங்க சொல்லுங்க, மாப்பிள்ளை எதுவும் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒன்றுமில்லை மகளே.
எது? சரி சொல்லுங்க.
பிதா என்னிடத்தை என்னிட என்னை உன்னிடத்தில் அனுப்பினார்.
எதற்காக?
நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய்.
எது? நான் கர்ப்பவதியாக? எந்திரியா மேல.
மகளே,
அட எந்திரியா, மகளே வாது மகளே வாது. ஆள பாரு ஆள. கன்னி பொண்ணு கர்ப்பமானா ஊரு உலகம் என்ன சொல்லும்? அதை விட்டுட்டு அந்த கணக்குல ஃபெயில் ஆக்கி விட்ட மேக்ஸ் வாத்தியார் என்னை பார்த்து என்ன பாப்பாரு? நாலு பேர்த்து முன்னாடி நான் நல்லா தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா?
மகளே, எவ்வளவு பெரிய பரம பாக்கியம் உன்னை தேடி வந்திருக்கிறது.
ஐயோ எனக்கு பாக்கியமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம். நீ ஏதாச்சும் எனக்கு செய்யணும்னா ஒரு அழகான மாப்பிள்ளையா மட்டும் பார்த்து கொடு, அது போதும்.
மகளே, இன்று முதல் எல்லோரும் உன்னை பாக்கியவதி என்பார்கள்.
பாக்கியவதி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம். நீ நான் சொல்றதெல்லாம் நீ என்னோட டீலுக்கு வரமாட்ற. கிளம்பு. எப்படி வந்தியா அப்படியே போ.
என்ன இந்த மரியாள் என்னை இவ்வளவு விரட்டுகிறாளே?
கர்த்தாவே, ஏ இன்னும் போனோடனே போயிட்டா. ஐயோ போவாதையா போவாதையா. ஊர்ல நீ என் வீட்டுல இருந்து வெளியே போறது நாலு பேர் பார்த்தா என்ன பண்ணுவாங்க? இரு இரு, நானு யாராச்சும் பாக்குறாங்களான்னு பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறம் நீ போவியா? இரு. ஐயோ பாரு, சேஜு கீழே முழுக்க சனங்கள் தான் இருக்குது. அதனால நீ இப்படி போனேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். என் மானம் என் மரியாதை எல்லாம் கப்பல் ஏறிடும். நீ என்ன பண்ற? கூரைய பிச்சுட்டு குதிச்சி இல்ல, அதே மாதிரி போ.
கூரையை பிய்த்து கொண்டா?
ஆமா போ.
ஆண்டவரே, என்னை ஏன் இந்த மாதிரியான மரியாளிடம் அனுப்பினீர்?
இப்படிதான் ஜனங்களே இந்த ஊர் உலகத்துல நாலு பேர் பேசுறாங்கன்னு இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமலே போயிடுறாங்க.
ഈ മഞ്ഞുകാലം വരുമ്പോൾ എനിക്ക് പിമ്പിളേക്കാ വരുന്നേ, ഡാർക്ക് സർക്കിൾസിലേക്കാ വരുന്നേ. ഞാൻ എന്ത് ചെയ്യാൻ? അയ്യോ, എന്റെ അച്ഛൻ ആരാണ്?
ஆண்டவரே,
നിങ്ങൾ പേടിച്ചു പോയി.
நான் பேயே அடிச்சு போய்.
നിങ്ങൾ ആരാണ്?
மகளே, நீ மரியாள் தானே?
അതെ, ഞാൻ മരിയാലാണ്.
உன் முகத்தில் என்ன?
ഇതുവാ ഫേസ് പാക്ക് ആണ്.
ஓ, நான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த கேப்ரியேல் தூதன்.
ഗേബ്രിയലോ, ഇരിക്കുക.
இருக்கட்டும் மகளே, இருக்கட்டும். மகளே, நான் உனக்காக ஒரு நற்செய்தி கொண்டு வந்துள்ளேன்.
എന്താ ചെയ്തേണ്?
பிதாவானவர் என்னை உன்னிடத்தில் அனுப்பினார். நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய்.
എന്താ?
நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய்.
എന്താ പറയുന്നെ?
நீ கர்ப்பவதியாகி.
എന്താ നിങ്ങൾ പറഞ്ഞത്? പ്രഗ്നൻസിയോ? അത് പിന്നെ വയറ് പെരുകാം.
ஆமாம், பின்னே பருக்காது மகளே, முன்னேதான் பெருக்கும்.
അത് എനിക്ക് അറിയാം. അത് വാമിറ്റ് വരുന്ന്, തല സുത്തൽ വരുന്ന്, ഇരിക്കാൻ പറ്റില്ല, നിക്കാൻ പറ്റില്ല, ഇഷ്ടപ്പെട്ടുന്ന ഡ്രസ്സിന് പോടാൻ പറ്റില്ല, ഇഷ്ടപ്പെട്ടുന്ന ഇதை பண்ணாൻ പറ്റില്ല, ഉட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது. ഇത് മാത്രമല്ല, ഞാൻ ഉലക അലക്കി പോട്ടിക്ക് പോകാൻ நினைச்சிருந்தது എന്നാൽ ഇങ്ങനെ പറയുന്നത്.
என்ன இந்த பெண் சிறு சிறு உபாதைகளுக்காக இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாளே. மகளே, நீ ஒன்றும் பதைக்க வேண்டாம், நான் வந்தவழி நோக்கி போகும்.
അതെ അതെ, പോകണ് പോകണ്.
இப்படி இப்படி தாங்க கிறிஸ்தவ வாழ்க்கையில போராட்டம் வழின்னு சொல்லிட்டு இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமலேயே போயிடுறாங்க.
ஹலோ ஹலோ, what? என்னது? வேணாம் வேணாம், அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிடுங்க. அப்படி ஒரு கான்ட்ராக்டு எனக்கு தேவையில்லை. எப்பயும் நம்ம ரேஞ்சோட தான் கே கான்ட்ராக்டுக்கு வந்து போட்டி போடணும், மற்றவங்க கூடலாம் போட்டி போடக்கூடாது. என்னத்த சொல்ல, இந்த பிஸ்னஸ் பெருகிருச்சுனாலே மக்களே இப்படி தான் ஆகும். இதில் ஒரு நாளைக்கு எனக்கு இருபத்தி மணி நாள் இருபத்தி நாலு மணி நேரம் பத்தவே மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் இருந்தால் தான் பத்து மாட்டிருக்கு. இதில் என் ஷெட்யூலில் பாருங்க, நாளைக்கு காலையில் ஜெர்மனி போகணும், நைட்டு யூகே போகணும். How it is possible? Business பெருக பெருக நாலு அசிஸ்டன்ட் இல்லை பத்து அசிஸ்டன்ட் எல்லாம் பத்தாது போலயே. Okay, let's take the schedule.
மரியாள்,
Who are you man?
Magdalena மரியாள்,
Yes, I am.
நான் கேப்ரியேல் தூதன் வந்துள்ளேன்.
இருந்துட்டு போ.
நான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்துள்ளேன்.
Okay okay, let's tell the message.
மகளே, நான் தூதன் வந்துள்ளேன்.
ஓகே, நீ அப்பாயின்மெண்ட் வாங்கினியா மேன்? ஃபர்ஸ்ட்
அப்பாயின்மெண்டா?
அப்பாயின்மெண்ட்டாவா? என்னுடைய பிஏவை பாத்தியா மேன் நீ? அட் என்னுடைய செக்ரட்டரியை பாத்தியா மேன் நீ?
பிஏவா? செக்ரட்டரியா?
அட்லீஸ்ட் என்னுடைய செக்யூரிட்டியை பாத்தியா மேன் நீ?
வாட்?
என்னையெல்லாம் பார்க்கணும்னா எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு தான் வரணும். You know that?
மகளே, நான் உனக்காக ஒரு நற்செய்தி கொண்டு வந்துள்ளேன்.
Okay okay, tell.
இந்த உலகத்தின் இரட்சகர் உன் வயிற்றில் பிறக்கப் போகிறார்.
வாட்
நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய்.
you mean conceive? கன்சீவ்னா என்னன்னு தெரியுமா மேன் உனக்கு? இன்னைக்கு இன்னைக்கு கன்சீவ் ஆகி நாளைக்கு குழந்தை பிறக்க விஷயமா மேன் இது? Ten months man, ten months. How you sit in my chair? How dare you? என்ன மேன் நினைச்சிட்டு இருக்க நீ? எனக்கு பத்து மாசத்துல நான் எவ்வளோ டேர்ன் ஓவர் எடுக்க முடியுமா மேன்? என்னை நம்பி எத்தனை குடும்பம் இருக்கு தெரியுமா மேன்? இப்போ வந்து கன்சீவ் மேன் அப்படி எப்படின்னு சொல்லிட்டு இருந்தா என்னால தான் நிறைய பேர்த்தோட குடும்பத்தில் இருக்கிற அந்த அடுப்பே எரியுது மேன். இப்போ வந்து கன்சீவ் ஆகுறேன்னு சொன்னா என்ன மேன் நினைச்சிட்டு இருக்க நீ?
மகளே, நான் நற்செய்தி தானே கொண்டு வந்துள்ளேன். இன்று முதல் எல்லோரும் உன்னை பாக்கியவதி என்பார்களே.
பாக்கியவதியா? என் நேம் என்ன தெரியுமா மேன் உனக்கு? என் நேம் மேரி மேக்டலின். அந்த நேம் எனக்கு போதாதா? முதல்ல நான் யாருன்னு தெரியுமா மேன்? நான் என்ன, I am a big business lady. சொல்லு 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 சொல்லு.
Big business lady,
ஆ, big இல்ல, பிக் பிஸ்னஸ் லேடி.
பிக் பன்னிக்குட்டி.
ஏன் மேன் மூஞ்சா அப்படி வச்சிருக்க? பன்னி அவ்வளோ மோசமா போயிடுச்சா மேன்? இந்த காலத்துல பன்னிக்கு தான் எவ்வளோ பெரிய மதிப்பு இருக்குன்னு தெரியுமா மேன்? இந்த மாதிரி பன்னி பிஸ்னஸ் இருக்கிறதா நான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனா வந்திருக்கேன். You know that?
மகளே, என்ன இந்த பெண் இவ்வளவு விரட்டு விரட்டுகிறாளே? ஒருவரும் இயேசு
Get out of the office man first. Security.
இயேசுவை இந்த காரணங்களுக்கெல்லாம் ஏற்று ஏற்க மறுப்பார்கள்.
Wait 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 Mister Gabriel, வந்ததும் வந்துட்டீங்க. ஏசு எங்க போறப்பாரு, எப்போ போறப்பாரு அப்படிலாம் சொன்னீங்கன்னா நான் ஸ்பான்சர் தரேன். அவருக்கு பிளாங்க் செக் நானே தரேன்.
அதாவது எங்களுடைய இயேசுவுக்கே நீங்கள் ஸ்பான்சர் செய்கிறீர்கள்.
யா அஃப்கோர்ஸ். நான் எனக்கு செஞ்ச பெருமை இருக்குல்ல, ஏசுவுக்கே ஒருத்தி பிளாங்க் செக் கொடுத்துருக்கானா எவ்வளோ பெரிய பெருமை உங்களுக்கே தெரியும்ல.
இருக்கட்டும் பன்னிக்காரி அவர்களே,
வாட் பண்ணிக்காரியா?
பணக்காரி அவர்களே, எங்களுக்கு சிறு மாட்டு கொட்டகையே போதுமானது.
Yes, get lost, get lost.
வருகிறேன் தாயே.
மக்களே பாத்தீங்களா, ஆண்டவருக்கே பேரம் பேசுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனா கூட வேலை வேலைனே போறாங்க. ஆண்டவரை ஏத்துக்கவே மறுக்கிறாங்க.
பிதாவானவர் என்னை விலத்து பூமிக்கு அனுப்பின காரியம் நிறைவேறவே இல்லை. நானும் எத்தனையோ மரியாள்களை சந்தித்து விட்டேன். ஒருவரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. பல பல காரணங்களை கூறி இயேசுவை ஏற்க மறுக்கிறார்கள். பார்க்கலாம் இவளாவது இயேசுவை ஏற்றுக்கொள்வாளா என்று. மகளே மரியாள், நான் கேப்ரியல் தூதன் வந்துள்ளேன். நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. அவர் உலகத்தின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கக்கூடிய தேவ தேவன்.
இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை.
இது இவர்களைப் போல, இந்த மரியாளை போலதான் இயேசுவை நீங்களும் நானும் ஏற்றுக்கொண்டு இந்த சபையில் இருக்கிறோம். ஆகவே உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.